இப்ப எல்லாம் வந்து கணினி வளர்ச்சி குறைஞ்சு போச்சு, கணினி வளர்ச்சி அதிகமாயிடுச்சு, விவசாயம் குறைஞ்சிச்சு. அது எல்லாருக்கும் தெரிய ஒரு விஷயம். கணினி வளர்ச்சி குறைஞ்சி கணினி வளர்ச்சி ஏறிடுச்சு. அதே நேரத்துல நாங்களாம் சிறு வயதுலேருந்து ஒரு பொங்கல் கொண்டாடும் போது பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். அந்த காணும் பொங்கல் கூட எங்களுக்கு சொல்ல தெரியாது. கண்ணு பொங்கல் கண்ணு பொங்கல்னு சொல்லுவோம் நாங்க சின்ன வயசுல. அது சிறுவர் பக்குவமான வயதினை நாங்கள் அடைந்த போதுதான் அந்த காணும் பொங்கல் என்னுடைய முழு அர்த்தமே எங்களுக்கு தெரிந்தது. அந்த காணும் பொங்கலுக்கா பொங்கல்ல வந்து புத்தாடை அணிவோம், கரும்பு, அப்பெல்லாம் பானை தான். எனக்கு சிறு வயதுல இருக்கும்போது நான் பானையில தான் பொங்கல். எங்க அம்மாலாம் வந்து எங்க அம்மா எங்க ஆயா காலத்துல வந்து புது பானையா இருக்கும், வண்ண பானையா இருக்கும். அந்த பானையத்தின வச்சு அடுப்பு வச்சு வாசல்ல வச்சு பொங்கலோ பொங்கல். அந்த பொங்கல் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.